எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
என் அப்பாண்ட ஷிப் வந்து, என் அப்பா தான் கேப்டன், கேப்டன் வைத்தியகுமார். அவன் ஷிப் வந்து லாஸ்ட் மண்டே ஏர்லி மார்னிங் போல லாஸ்ட் கம்யூனிகேஷன் லூஸ் பண்ணி அது கேப்சைஸ்ட் ஆயிட்டு தண்ணியில மூழ்கிட்டது. அதுல மொத்தம் 16 பேர் க்ரூ மெம்பர்ஸா இருந்தவியல், 13 பேர் இந்தியன்ஸ், 3 பேர் ஸ்ரீலங்கன். அவ்வளோ பேரும் மிஸ்ஸிங்கா இருந்தவியல். அன்டில் நேற்று இரவு வந்து 10 பேரை இந்தியன் நேவி சேவ் பண்ணவியல். அதுல ஒரு ஆள் அன்பார்ச்சுனேட்லி இறந்துட்டார். பட் மிச்ச 9 பேர்ல ஒரு ஆள் ஸ்ரீலங்கன், 8 பேர் இந்தியன் சேவ் ஆகி they are right now under medical treatment. மிச்சம் இருக்கிற 6 பேர் அடுத்த லைஃப் போட்ல எஸ்கேப் ஆகி இருப்பினம். பட் இன்னும் அவியலை கண்டுபிடிக்க முடியாம இருக்குது. இன்றைக்கு வெதர் கொஞ்சம் ரஃபா தான் இருக்குது. பட் சர்ச் பார்ட்டி அவியல பெஸ்டா ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீனம். Oman government, Indian navy, Oman maritime securities எல்லாரும் இந்த சர்ச்சை கோஆர்டினேட் பண்ணி செய்துட்டு இருக்கிறீனம். லைக் ஸ்டில் ஒரு அப்டேட் ஒன்றும் இல்லை.
ம்.
இவியல் 6 பேரையும் பற்றி ஒரு நியூஸும் இல்லை. அவியல வெசலையும் அவியல லைஃப் போட்டையும் கண்டுபிடிக்க முடியல. அவியல் என்ன மாதிரி கண்டிஷன்ல இருக்கிறீனம்னு ஒரு ஐடியா இல்லை. ஆல்ரெடி 3.5 days pass ஆகிட்டது.
இதை நீங்க
ஆல்ரெடி பம்பலப்பிட்டி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு நேற்று.
யா.
ஃபாரின் மினிஸ்ட்ரி இதை மூவ் பண்ணிட்டு இருக்கிறீனம். சிஐடிக்களாலையும் ஃபோனை ட்ராக் பண்ணிட்டு இருக்கீனம்.
ம் ம் ம்.
என் அப்பாண்ட ஃபோன் இன்னும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு, ரோமிங் ஆக்டிவேட்டர் இன்றைக்கெல்லாம் யாரோ ஆன்சர் பண்றீனம்.
ம் ம் ம்.
நேற்று வேற லாங்குவேஜ்ல யாரோ கதை, இன்றைக்கு சத்தம் ஒன்றும் வருது இல்லை. பட் ஆன்சர்ட் ஆகுது, கோல் ரன் ஆகுது.
ம் ம்.
பட் ஸ்டில் நோ க்ளூ என்ன மாதிரி என்ற மாதிரி.
ஓகே.
எனக்கு லைக் இந்த ஃபோனை யாரா ட்ராக் பண்றதுக்கு லைக் ஹெல்ப் பண்ணணும். Because Sri Lankan government ஒரு பக்கம் ட்ரை பண்ணுது, ஓமானி கவர்மெண்ட் அவியல் ஓமான் டெலிகாமுக்களால ரோமிங்குக்களால அந்த டவருக்களால ட்ராக் பண்ண ட்ரை பண்றீங்கன்னா, பட் ஸ்டில் இன்னும் ஒரு இந்த மாதிரி ஒரு அட்வான்ஸ்டான டெக்னாலஜி இன் 2024 இன்னும் ஒரு லைஃப் போட்டா ஆஃப்டர் 3 டேஸ் இன்னும் லொக்கேட் பண்ண இல்லாம இருக்குது. So we are really upset.
சரி.
Still 6 people in the family are looking forward for their loved ones, news about them. We are really worried. Whatever helps, small or big, it will be really helpful.